நம்ம கேட்டுட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 10. அதே நேரத்தில் அங்கே அணுவிற்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள் ஒரு பெண்மணி. இதை பாரு, பெரியவர் தான் உனக்கு அழகா அலங்காரம் பண்ணி இந்த நகையெல்லாம் போட்டுவிட சொல்லி இருக்கிறாரு என்று ஒவ்வொன்றாக மாட்டிவிட அமைதியாக அமர்ந்திருந்தாள். அக்கா, இதெல்லாம் எதுக்காக எனக்கு தெரியலையே என்று கேட்க, இங்கே பாரு, இன்னைக்கு உனக்கும் கௌதமுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு, அதுக்கான அலங்காரம் தான் இதெல்லாம். அக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இதெல்லாம் வேண்டாமே, நகையெல்லாம் போட்டுக்கல. ஐயோ, தாத்தா கிட்ட சொன்னால் அவ்வளவுதான், சம்மதிக்கலாம் மாட்டார். இதெல்லாம் போட்டுக்கோ, ரொம்ப அழகாக இருப்ப என்று அலங்காரம் செய்ய மனமோ திக் திக் என்று அடித்துக்கொள்ள அமைதியாக அமர்ந்திருந்தாள். அதே நேரத்தில் கௌதமை தாத்தா தன்னுடைய அறைக்கு அழைத்தவர் பேசி கொண்டிருந்தார். இங்கே பாரு, ஜோசியர் இன்னைக்கு தான் நல்ல நாள்னு குறிச்சிருக்கிறாரு. நல்ல நேரத்தில் அந்த பொண்ணு கூட ஒன்றா சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பி. எனக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொள்ளு பேரனை எனக்கு கொடுக்கணும், புரிஞ்சுதா? என்ன தாத்தா, இதெல்லாம் கேட்டதும் கிடைக்கிறதா? இல்லைடா, அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடணும்ல. நீ வேற சென்னைக்கு போகணும் போகணும்னு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. 2 நாள் உன்னை பிடிச்சு வைக்க முடியாது. இந்த வாரம் லாஸ்ட் மாதிரி நீ சென்னைக்கு போகலாம். ஆனால் 4 நாள் தான் அங்கே இருக்கணும். 4 நாளைக்குள்ளே என்னென்ன வேலை முடியுமோ முடிச்சுட்டு திரும்பி இங்கே வந்துடணும். மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சு தான் திரும்ப போகணும். என்ன தாத்தா இது, என்ன எனக்கு பனிஷ்மெண்ட்டா? கல்யாணம்னா என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற? இல்லை, அதெல்லாம் முடியாது. இல்லைன்னா நீ தாராளமாக உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு அங்கே போய்க்கோ. இல்லை தாத்தா, இப்போதைக்கு போக முடியாது, சுச்சுவேஷன் சரியில்லை. என்ன சுச்சுவேஷன் சரியில்லை? நீ சொல்கிறதே சரியில்லையே. இவ மட்டும்தானே உன்னோட பொண்டாட்டி, இல்லை வேற யாரும் இருக்கிறாங்களா? தாத்தா, ஏன் தாத்தா இப்படியெல்லாம் சந்தேகமாக கேட்குறீங்க? பின்ன நீ சொல்கிறத பார்த்தா அப்படித்தானே இருக்குது. இந்த பொண்ணை தானே காதலிச்ச, இவ்வளோ தானே கல்யாணம் பண்ணின, பிறகு அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு என்ன பெரிய சுச்சுவேஷன் வேண்டி கிடக்குது? ஆமாம், அங்கே புவனா இருக்கிறாள்ல, அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? அவளுக்கு இந்த பொண்ணை பற்றி தெரியுமா இல்லையா? நல்லாவே தெரியும் தாத்தா. அப்புறம் என்ன, அழைச்சிட்டு போனால் அவங்க 2 பேரும் வீட்டு பார்த்துக்க போகிறாங்க, நீ ஆஃபீஸ் போக போகிற, இதில் என்ன பிரச்சனை? இல்லை தாத்தா, நான் கல்யாணம் பண்ணினதே உங்களுக்காக தான். புரியலடா, என்ன சொல்கிற? வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, உங்கள் கூட கொஞ்ச நாள் அவளை இங்கே விட்டுடலான்னு தான் அவசரமாக கல்யாணம் பண்ணினேன். சரிதான், அதுக்கு நீ அந்த பொண்ணை இங்கே விட்டுட்டு போவியா? ஐயோ, நான் அப்படி சொல்லலையே, அங்கே போயிட்டு திரும்ப இங்கே வந்து தானே ஆகணும்னு சொன்னேன். அப்படின்னா தெளிவாக கேட்டுக்கோ, நான் சொல்கிற மாதிரி தான் நீ செய்யணும். 10 நாளைக்கு ஒரு முறை நீ அங்கே போய் ஒரு 2 நாள் தங்கலாம், பிறகு நேரம் இங்கே வந்துடு. பிறகு 10 நாள் கழித்து தான் போகணும். இதை ஒரு வருஷம் வரைக்கும் செய்கிற, பார்த்துக்கோ. தாத்தா வந்து இங்கே பாருடா, முக்கியமான வேலை, தலை போகிற வேலைன்னா உன்னை எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் நான் சொல்கிறத நீ கேட்கணும், புரிஞ்சுதா? போ சீக்கிரமாக, உனக்கான உன்னோட ரூமில் வேட்டி சட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீட்டாக துணியை மாற்றிட்டு என்னை வந்து பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அணுவை அலங்காரம் பண்ணி இங்கே அழைச்சிட்டு வருவாங்க. ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தூங்க போகிறேன். நீங்கள் உங்களோட புது வாழ்க்கையை ஆரம்பிங்க, புரிஞ்சுதா? எனக்கு ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியாது, மாத்திரை போடணும். மாத்திரை போட்டால் 10 நிமிஷத்தில் தூங்கிடுவேன். உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தாத்தா, மெடிசன் நேரத்துக்கு போடணும். இப்போ நீங்கள் முதல்ல போடுங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ரூமுக்குள்ளே அனுப்பி வச்ச பிறகு தான் எதுனாலும். சீக்கிரமாக அந்த பொண்ணை ரெடி பண்ணி அழைச்சிட்டு வாங்க. வரவும் ரெண்டு பேரையும் கண் கூட ஒரு தடவை பார்த்துட்டு போகிறேன் என்று சொல்லிவிட்டு நகர, இவனோ வேகமாக சென்று அலங்காரம் செய்து கொண்டிருந்த கதவை தட்டினான். கதவை திறந்த பெண் சற்று வெட்கத்தோடு, என்னது தம்பி இங்கேயே வந்துட்டீங்களா? ரொம்ப அவசரம் போகங்க என்று கிண்டல் செய்ய, ஐயோ நேரங்காலம் தெரியாமல் இவங்க வேற கலாய்க்கிறாங்களே என்று மனதிற்குள் சொன்னவன், அலங்காரம் முடிஞ்சதுன்னா தாத்தா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க டேப்லெட் போடணும் என்று சொல்ல, இல்லை சார், இன்னும் இந்த நகையெல்லாம் போட்டு விடணும், மற்றதையும் போட்டு விட சொல்லி தாத்தா கொடுத்துருக்குறாங்க. கடவுளே, இது வேறையா? கொஞ்சம் சீக்கிரமாக ஆகட்டும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது, இன்னும் 10 நிமிஷம்தான், டக்குன்னு அனுப்பி வைங்க என்று நகர, ஆனாலும் அனு தம்பிக்கு ஓவர் அவசரம்தான் போ ஜமாய் என்று சொல்ல, இவளுக்கோ முள்மேல் அமர்ந்திருந்த நிலைதான். கஷ்டப்பட்டு சிரித்து வைத்தாள். அடுத்த கால் மணி நேரத்தில் இருவரும் தாத்தாவிற்கு எதிரே சென்று நின்றனர். அப்பா, ஜோடி பொருத்தம் பிரமாதம், ரொம்ப அழகாக இருக்கிற பேத்தியையும் பேரனையும் பார்க்கும்போது என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று சொல்ல, சரி தாத்தா என்று நகர போனவனே, இல்லை இல்லை இரு இரு, நானே கூப்பிடுறேன், சீக்கிரம் இங்கே வா, சீக்கிரமாக ரெண்டு பேருக்கும் இந்த திஷ்டி எடுக்கிறதுக்கு ஆரத்தி கரைச்சிட்டு வா, ரெண்டு பேரையும் நான் பார்க்கும்போதே என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, என் பேரம்பேத்தி மேலே யாரோட கண்ணும் படக்கூடாது. தாத்தா எந்த காலத்தில் இருக்கிறீங்க? நீ பேசாமல் இருடா, ஊரு கண்ணே உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கணும்ல, அதனால் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். இருவருக்கும் திருஷ்டி கழித்த பிறகு அறைக்குள் அனுப்பி வைத்தார். சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிங்க, அதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் மாத்திரை போடுங்க தாத்தா. போட்டுக்கிறேன்டா போட்டுக்கிறேன், போ போ என்று அனுப்பி வைத்தார். அறைக்குள் வந்து பார்த்தவர்கள் அப்படியே இருவரும் திகைத்து நின்றனர். அவர்களுக்காக முதலிரவிற்கு ஏற்பாடு செய்திருந்த அறை அத்தனை அலங்காரத்தோடு மிளிர்ந்தது. பூக்கள் தோரணங்களாக தொங்கவிட்டிருக்க, வாசனை மலர்கள் மொத்தத்தையுமே பெட்டில் கொட்டி இறைத்திருக்க, பத்தாததற்கு ரோஜா பூக்கள் தனியாக ஒரு புறம் மொத்தமாக குவித்திருக்க அதிர்ச்சியோடு நின்றுவிட்டாள். சார் என்னது இது என்று கேட்க, இந்த மாதிரி எல்லாம் பைத்தியக்காரத்தனம் நிறைய பண்ணுவாங்க. 2 நாளாக தோட்டத்திலிருந்து எந்த பூவும் வெளியே போகலை. நானும் அப்போவே தாத்தா கிட்ட கேட்டேன், தினமுமே பூ பறிப்பாங்களே, எதுவுமே வித்த மாதிரி தெரியலையே, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அதுக்கெல்லாம் ஒன்றுமே பதில் சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தான் தெரியுது அதெல்லாம் எதுக்குன்னு. சரி சரி, இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதா, நம்ம படுத்து தூங்க வேண்டியது தான். சார் விளையாடுறீங்களா?
இந்த ரூமில் ஒரே ஒரு கட்டில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் இதில் தூங்கி ஆகணும். தாத்தா வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீயும் நானும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். தனியாக கீழே படுத்துக்கிற அங்கே படுக்கிற கதையெல்லாம் சொல்லக்கூடாது. நடுவில் வேணால் ரெண்டு தலையணையை எடுத்து வச்சுக்கோ. நான் சென்னை போகணும்னா நான் சென்னை போனால் அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. உனக்கு தனி ரூம் இருக்குது, நீ அங்கே இருந்துக்கலாம். சரி என்று சொன்னவள், சரி இந்த பூவை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாமா? நிஜமாக இது மேலே எல்லாம் படுக்க முடியாது. எவ்வளவு அழகான பூ, இதை போய் வேஸ்ட் பண்ணி இருக்கிறாங்கன்னு தோணுது என்று சொல்ல இவனும் சட்டென சிரித்து விட்டான். தாத்தா அந்த காலத்து ஆள் இல்லை, அதனால தான் அவங்க ஸ்டைலில் அலங்காரம் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. விடு என்றவன் விரித்திருந்த துணியுடன் மொத்த பூக்களையுமே சுருட்டி ஓரமாக வைத்த பிறகு அமர்ந்தான். உட்காரு, கொஞ்சம் விஷயத்தை உங்ககிட்ட கிளியர் பண்ணணும். சொல்லுங்க, என்ன விஷயம்? இந்த கல்யாணம் ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் மாதிரி தான். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே. எஸ், சொல்லி இருக்கிறேன். மற்றபடி உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். தாத்தா இருக்கிற வரைக்கும் இது போல தான் நம்ம லைஃப் போகும். அத்தியாயம் 11. அதுக்கு பிறகு என்று கேட்க, அதன் பிறகு உன்னோட இஷ்டம்தான். அதுக்குள்ளேயே எவ்வளவு நாள் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உன்னோட அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு வச்சிருவேன். அது உன்னோட ஃப்யூச்சருக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி 2 வருஷம் இல்லாட்டி அதிகபட்சமாக 5 வருஷம். அது எல்லாம் ஆஷா இங்கே வந்திருந்தா இந்த தேவை இருந்திருக்காது. புரியலை, என்ன சொல்ல வரீங்க? ஆஷா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு. நானும் அவளும் அவ்வளவு நேசித்தோம். இப்போ சுச்சுவேஷன் மாறிடுச்சு. ஏன், என்ன ஆச்சு? ஆஷாவுக்கு இப்போது கல்யாணத்துக்கு ஆஷாவுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை. இன்னமும் 5 வருஷம் காத்திருக்க சொன்னா. எனக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ தாத்தாவுக்காக தான் அவசர அவசரமாக இதெல்லாம் செய்ய வேண்டியதாக போச்சு. சரியான நேரத்தில் நீ அங்கே வந்த, உன்கிட்ட உதவி கேட்டிருக்கிறேன். உதவியாக கேட்டிருக்கீங்க, மிரட்டியில் கேட்டீங்க. ஒரு வேளை சொல்லு, என்ன கேட்கணுமோ கேட்டுடு. ஆஷா ஒரு வேளை திரும்ப வந்துட்டா நான் என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி பேசினா ரெண்டு பக்கமும் யோசிக்கணும் இல்லையா? ஆஷா இப்போதைக்கு வர சான்ஸே இல்லை. எனக்கு என்னமோ அப்படி தோணலை. நீ ஏன் அப்படி சொல்கிற? இந்த ஒரு வாரத்தில் உங்களை பார்த்த வரைக்கும் you are a great gentleman. அது நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிட்ட முறையை வச்சு சொல்கிறேன். பார்க்க தான் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி தெரியுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி உங்ககிட்ட தப்பான ஒரு பார்வையோ செயலோ கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பையனை ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்கிறான்னா யோசிக்க வேண்டிய விஷயந்தான். எனக்கு என்னமோ உங்கள் ஆஷா சீக்கிரமாகவே திரும்ப வந்து நிற்பான்னு தோணுது. ஏன், என்ன சொல்கிற? நிஜமாக தான் சொல்கிறேன். என் மனசு நிறைய நேரம் சொல்கிறது அப்படியே நடக்கும். அது சொல்லுது, ஒருவேளை அப்படி வந்துட்டா வரும்போது பார்க்கலாமே, இப்போ எதுக்கு அதை பற்றி யோசிக்கணும்? ஓகே, இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. அப்படி ஒரு வேளை வந்துட்டா அந்த நிமிஷமே நான் கிளம்புறேன். உங்கள் தாத்தா கிட்ட உண்மையை சொல்லி எல்லாத்தையுமே சரி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. வேணும்னா இப்படி கூட சொல்லலாம், ஒரு 2 வருஷம் தாத்தாவுக்கு ரொம்பவே நல்லா ஆன பிறகு உண்மையை சொல்லிட்டு நான் வேணா கிளம்பி போய்க்கிறேன், உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. சரி, நீ இங்கே இருந்து போன அப்புறம் எங்கே போவ? No idea. சென்னைக்கு போக முடியாது. ஏன்னா அவன் தேடிட்டு இருந்தாலும் இருக்கலாம். ஒரு 2 வருஷம்னா என்னை மறக்க சான்ஸ் இருக்குது. யாருக்கு தெரியும், வேறு யாரையாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் கூட பண்ணி இருக்கலாம். பிறகு என்னை தேடுறத விட்டும் இருக்கலாம். ஆமாம், நானும் கேட்கணுன்னு நினச்சேன். அந்த ரவுடிக்கு என்ன அப்படி உன் மேலே ஆசை? உன்னை பார்த்து பேசி இருக்கிறானா? அது ஒரு பெரிய கதை. பரவாயில்ல சொல்லு. ஃபஸ்ட் நைட்டுன்னு ரூமுக்குள்ளே விட்டுருக்குறாங்க. என்னை பற்றி ஒரு அளவுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டேன். தாத்தா அப்புறம் என்னோடய சுச்சுவேஷன் எல்லாமே உனக்கு தெரியும். உன்னை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கேட்குறேன். சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இங்கே அனு சொல்ல ஆரம்பித்த நேரத்தில் சத்யா கூட அவளை தான் நினைத்து கொண்டிருந்தான். அவளோடு பேசியது பழகியது ஒவ்வொன்றும் கண் முன்னால் வந்தது. செய்வது ரவுடித்தனம் என்றால் அவனின் உள்மனம் பூ போன்றது தான். அந்த பூவிற்குள் வண்டாக இவளை சிறைப்பிடித்து வைத்திருந்தான். அவனையும் அறியாமல் இவளின் ஞாபகம் மனக்கண்ணில் வரிசையாக வர நினைவுகளோடு படுத்தவன் கண்ணயர்ந்தான். எனக்கு அவனை சின்ன வயசுலேருந்தே தெரியும். என்னோட 5வது 6வது வயசுலேருந்தே. அப்போவே அவன் 10 பேரை அடிக்கிற அளவுகளை தான் இருந்தான். அப்படின்னா அவன் உன்னோட ஏஜ் கிடையாதா? கொஞ்சம் வயசானவனா? இப்போ இருந்தால் அவனுக்கு ஒரு 35 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒரு 10 வருஷம் வித்தியாசம் இருக்கலாம். ரொம்ப ஹைட்டாக இருப்பான். அவனோட முகத்தை பார்த்தா நமக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயமே ஆரம்பத்தில் இருந்து அவனை விட்டு நான் விலகி இருக்க காரணமாக இருந்துச்சு. எனக்குமே அவன்கிட்ட பேசினதெல்லாம் கிடையாது. பேசாமலே எப்படி எப்படி இவ்வளவு தூரம் பிரச்சனையாச்சு? இது என்னோட அப்பாவோட வேலை. சரியான வேலைக்கு போகிறது கிடையாது. வீட்டு செலவுக்கு பணம் வேணுமே. நான் ஒரு அளவுக்கு வளரும்போது அந்த ஏரியாக்குள்ளே பெரிய ரவுடிங்கிற மாதிரி ஃபார்ம் ஆகிட்டான். ஈஸியாக எந்த கடைக்குள்ளே வேணும்னாலும் போய் யோசிக்காமல் அடித்து பணம் கேட்பான். அவனை பார்த்தாலே யோசிக்காமல் பணத்தை எடுத்து நீட்டுவாங்க. எனக்கு நல்லா தெரியும். ஒரு தள்ளுவண்டி கடையை கூட விட்டது கிடையாது. எல்லாருக்கிட்டையும் கை நீட்டுவான். எல்லாருமே பயந்து காசு கொடுப்பாங்க. அதுபோல தான் ஒரு தடவை ஒரு கடைக்காரங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஏதாச்சியா பொருள் வாங்க அந்த கடைக்குள்ளே போனேன். நிறைய வருஷம் கழித்து அவனோட முகத்தை அப்போ தான் பார்த்தேன். இன்ட்ரெஸ்டிங். மேலே சொல்லு. மேலே என்ன சொல்ல, அவன் காசு கேட்டுட்டு இருந்தான். எனக்கு அது பிடிக்கல. நீங்கள் ஏன் காசு கொடுக்குறீங்கன்னு சொல்லி காசு கொடுக்க போனவர்கிட்ட இருந்து காசை கொடுக்க விடலை. முத முதல்ல என்ன திரும்பி பார்த்தான். ஏய், நீ அனு கரெக்டா? நம்ம ஏரியா தானே? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? காசு கொடுடி என்று சொன்னான். இவள் புறமாக கையை நீட்ட, அசிங்கமா இல்லை, உடம்ப இப்படி வளர்த்து வச்சிருக்கிற, இதுக்கு நீ பிச்சை எடுத்து சம்பாதிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் மிரட்டி காசு வாங்குற, நீ எல்லாம் மனுஷன் தானே, உனக்கு இது அசிங்கமாகவே இல்லையான்னு கேட்டேன். என்னடி ரொம்ப பேசுகிற, காசு கொடுன்னா கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத. கொஞ்சமும் யோசிக்காம அணுவின் கையிலிருந்து சற்றென்று அவளின் கையை முறுக்கி எளிதாக காசை பிடுங்கி இருந்தான். பொண்ணா போச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறேன். இன்னொரு தடவை என் வழியில் கிராஸ் ஆனேன்னு வச்சுக்கோயேன், நடக்கிறதே வேற. இந்த திமிர்த்தனம் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, புரிஞ்சுதா? போ என்று இவளை தோள் பற்றி டக்கென்று தள்ளிவிட விழப்போனவளை அந்த கடையில் வேலை செய்கின்ற பெண்தான் தாங்கி பிடித்தாள். அக்கா, நான் தான் சொன்னேன் இல்லை பேசாமல் இருங்கன்னு, தேவையில்லாத வேலை செய்கிறீங்க, வாங்க முதல்ல இந்த பக்கம் என்று நகர்த்தி செல்ல சத்யாவைத்தான் முறைத்து கொண்டு இருந்தாள். குட்டி, நீ ரொம்ப அழகாக இருக்கிற, இந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்காக எப்போவுமே இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்காத. எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், பிறகு வேறு மாதிரி ஆகிடும். நான் கொஞ்சம் டீசென்ட்டு தெரியுமா, பொண்ணுங்க விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நீட்டானவன். தேவையில்லாமல் யார்கிட்டையும் வம்பு வச்சுக்க மாட்டேன். நீயே வந்து மாட்டிக்காத, புரிஞ்சுதா? சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றான். அப்புறம் என்ன ஆச்சு? மறுபடியும் அவனை பார்த்தியா? ஒரே ஏரியாங்கும்போது டெய்லி தானே பார்த்தாகணும். ஏதோ ஒரு விதத்தில் அடிக்கடி என் கண்ணில் சிக்கிட்டு தான் இருந்தான். ஆனால் நான் பேசவே இல்லை. அதுக்கு பிறகு நான் உண்டு என்னோடய வேலை உண்டுன்னு இருந்தேன். காலேஜ் சேர்ந்து முதல் வருஷம், அதனால் எனக்கு என்னோடய வேலையே சரியாக இருந்துச்சு. காலையில் கிளம்பி போனால் ராத்திரி தான் வீட்டுக்கு வருவேன். ஏன் காலேஜ் போகிறவங்க எல்லாம் 4 மணி 3 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்களே, நீ என்ன புதுசாக சொல்கிற? ஒருவேளை நீ படிக்கிற காலேஜ் 24x7 என்று கௌதம் சிரிக்க, சும்மா இருங்க சார், உங்களுக்கு எதை சொன்னாலும் கிண்டல் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. என்னோடய காலேஜ் ஃபீஸ் பணம் எல்லாம் அப்பா கட்டலை. நான் பார்ட் டைம் வேலைக்கு போய் அதை கட்டினேன். அந்த பணத்தில் தான் என்னோடய காலேஜ் ஃபீஸ் கட்டுவேன். அப்படி இருக்கும்போது நான் அவ்வளவு நேரம் கழிச்சு தானே வந்தாகணும். அதனால் அவனை பார்க்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வரவே இல்லை. ஆனால் செமஸ்டர் டைம் ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கினேன். என்ன பிரச்சனை? வழக்கமாக எக்ஸாம் ஃபீஸ்க்கு பணம் முன்னாடியே கட்டிடுவேன். அன்னைக்கு கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பிக் பேக்கெட் அடிச்சிட்டாங்க. மொத்த பணமும் போயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கு போய் கட்டுனா மட்டும்தான் எக்ஸாம் எழுத விடுவாங்க. நட்ட நடு ரோட்டில் பணத்தை மிஸ் பண்ணிவிட்டு அழுதுகிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்போ மறுபடியும் அவனாக தான் என்கிட்ட வந்து நின்னான். இங்கேயே நின்று அழுதுட்டுருக்கிற, ரோட்டில் இத்தனை பேர் போகிறாங்க வராங்க, கொஞ்சம் கூட உனக்கு கூச்சமே இல்லையா? நடு ரோட்டில் அழுற, எதுக்காக அழுற, என்ன பிரச்சனை? உங்ககிட்ட யாராவது வம்பு பண்ணினாங்களா? பண்ணினா சொல்லு, என்னென்னு கேட்குறேன் என்று நிற்க இவளோ அவனை பார்த்தாள். என்ன அப்படி பார்க்குற, என்ன பிரச்சனை சொல்லு என்று சொல்ல தன்னை அறியாமல் விஷயத்தை கூறினாள்.